சரி நான் சாப்பாடு செஞ்சு சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு நான் பண்ணேன்.
நீங்க பண்ணுவீங்களா?
இப்போ நான் ஒரு மாதமாக நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். காலைல சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு அப்பளம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு வீட்டில் போய் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு நீ தனியாக படுக்காத, பெரிய பையனை பக்கத்து, அவன் சின்ன பையனாக தான் இருந்தான் பெரிய பையன்.
ஏன் அவங்க அம்மா வீட்டில் சமைக்க மாட்டாங்களா?
இல்லை அவங்க அம்மா எல்லாம் அங்கே போயிட்டாங்க, அவங்க தங்கச்சி வீட்டுக்கே இருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக அங்கே தான் வீட்டில் வீடு பூட்டி தான் இருந்தது. ஆனால் சரி நான் சாப்பாடு என்ன அன்றைக்கி ஒரு நைட்டாக நான் செஞ்சேன். சாப்பிட்டு டயர்டாக இருக்கல சொன்னால
எதுக்கு அங்கே போய் படுக்கிறாங்க? உங்க வீட்டில் படுக்க கூடாதா?
அதான் கேளுங்க மேம். அங்கே போய் படுத்தாங்க. சரி ரொம்ப டயர்டாக இருக்கே போகுதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். சரி சாப்பாடு எல்லாத்தையும் போய் கொடுத்துட்டேன். பெரிய பையன் என்ன செஞ்சுக்கான், நீ அம்மா தனியாக படுத்துருக்காங்கப்பா, நீ அங்கே போய் படுத்துக்கோ, நீ அம்மா தனியாக இருக்காங்க பயப்படுவாங்க, நீ அங்கே போய் படுத்துக்கோ, சரி சார்னு சொல்லிட்டு போயிட்டான். இவங்க என்ன செஞ்சாங்க, நைட்டு 12 மணியோ 1 மணியாக இருக்கும் பொழுது ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. பெரிய பையன் என்ன செஞ்சிருக்கான், ஒரு வாரம் கழிச்சு சொல்லியிருக்கான் பொழுது எங்களை வீட்டில் அவங்க பெருக்கிட்டு இருக்காங்க, எங்களை சொல்கிறான் இது மாதிரி அன்றைக்கி ஆச்சா அம்மா பாட்டி வீட்டில் தூங்குனாங்கல்ல, அன்றைக்கி ஒரு 1 மணி இருக்கும் 12 மணி இருக்கும் சா ஃபோனில் பேசுனாங்க, ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. சொன்னோன்னே எனக்கு செம்ம கடுப்பு கொடுத்தேன் ஒரு ரெடி மேட்ச். அப்போ இன்னொரு கொடுத்தேன், தாலி செயின் போட்டிருந்தவங்க அதை அறந்துச்சு. என் மனுஷரே என் மனுஷரே இனிமேல் பண்ண மாட்டேன் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி பசங்களை சரி அதுவும் நான் விட்டேன், மனுஷன் விட்டேன். மூணாவது வாட்டி என்ன செஞ்சிருக்கேன், அதே தான் இந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறீங்கன்னு தெரியல, ஃபோனில் மெசேஜ் தப்பு தப்பாக மெசேஜ். அவன் என்ன செஞ்ச தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். I love you பொண்டாட்டி. இது வந்து பெரிய பையன் பார்த்துருக்கான். இப்போ லேட்டஸ்டாக இருந்திருக்கு, பெரிய பையன் பார்த்துருக்கான்.
என்ன வயசு உங்க பையனுக்கு?
காலேஜ் இப்போ 17 வயசு ஆகுதுங்க. இது என்ன தேவையா உனக்கு அப்படின்னு அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்கான். இனிமேல் இப்போ இனிமேல் நான் எதுவும் தப்பு பண்ண மாட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, அச்சாட்ட கொண்டு சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க பொழுது. இவன் என்ன செஞ்சுக்கான், என்கிட்ட சொல்லவே இல்லை பெரிய பையன். சரி இந்த ஒரு வாட்டி தான் உங்களுக்கு, இதுக்கு மேலே என்ன பண்ணீங்கன்னா நான் அச்சாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரிப்பா நான் இனிமேல் பண்ண மாட்டேன், நான் இனிமேல் கரெக்டாக இருக்கப்பா, நீ அச்சாட்ட வந்து சொல்லிடாதப்பா சொல்லுவேன். சரிம்மா நான் சொல்ல மாட்டேம்மா சொல்லிட்டான். இதே தப்பு திருப்பி பண்ணியிருக்காங்க பொழுதுமா. இவங்க வேலை முடிச்சு வந்திருக்காங்க, தண்ணி எடுக்க போயிருக்காங்க வெளியே சாயந்தரம். இவன் என்ன செஞ்சுக்கான், செல்லு எடுத்து பார்த்துருக்கான். பார்த்து என்ன பண்ண மெசேஜை பார்த்தோம், மெசேஜுக்குள்ளே ஏதோ செல்லு டச் செல்லுன்னு தெரியாது, உள்ளே ஏதோ பார்த்துருக்கான் போல, அதில் இருந்திருக்கு 2-3 தான் இருந்திருக்கு மெசேஜ். அது மெசேஜை பார்த்தா இவன் ஒரு மாதிரி ஆகிட்டான். இது வந்து அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்கான். வந்து உள்ளே வந்தோடனே தண்ணி பிடிச்சி வந்தோடனே அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்கான். இது என்ன உனக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நான் மன்னிப்பு கொடுத்துட்டேன், அச்சாட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், இது திருப்பி இதே பண்ணிக்கிட்டு இருக்க, இது என்ன உனக்கு கணக்கு, நீ நியாயமா அப்படின்னு கேட்டுக்கான் போது. இதுக்கு என்ன செஞ்சா அவங்க தெரிஞ்சவனை செல்லை வாங்குறதுக்கு, பையன்கிட்ட செல்லை வாங்குறதுக்கு, அதையெல்லாம் டெல் பண்ணுறதுக்காக செல்லை வாங்குறதுக்கு என் பையன் நான் கையெல்லாம் கீறி விட்டு, பெரிய பையன் கை நான் கையை கீறி விட்டு கடிச்சு விட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறான். நான் அப்போ தான் வேலை முடிச்சுட்டு வரேன் 8:30 மணிக்கு. ஆச்சா சீக்கிரம் வாங்க, என்னடா என்னடா கேட்குறேன், சீக்கிரமாக வாங்கச்சா அப்படி சொல்கிறான். நான் பயந்துடுச்சு வண்டி எடுத்து ஃபாஸ்ட்டாக போகிறேன்.